அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, பணம் எனக்கு சேரவே மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் பார்க்க போகிறோம். இவை தவிர பணம் சம்மந்தப்பட்ட எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குது பாருங்க. அதாவது எனக்கு வந்து பணம் சேராது, எனக்கு கடன் தொல்லை தான் அதிகம், என் கையில் பணம் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்ட்டு ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே புலம்பிட்டு தான் இருப்பாங்க. ஒன்றா தனக்கு தானே புலம்பிக்குவாங்க, இல்லைன்னா மற்றவங்க கிட்ட ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ வந்துட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இனிமேல் அந்த தவறு வந்து பண்ணாதீங்க. புலம்புவதை நிறுத்திட்டு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து முழுமையாக தீரும். இதை வந்து நான் கேரண்டியாக கூட சொல்கிறேன், சரிங்களா? எதுவுமே நம்ம இல்லை, சேரலை, கஷ்டம், வறுமை, கடன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறதன் மூலமாக நம்ம இதைத்தான் விரும்புகிறோம்னு சொல்லி அந்த பிரபஞ்சம் நமக்கு இதை தான் வந்து கொடுக்கும். அதனால் பண கஷ்டம் இருக்க தான் செய்யுது. அது வந்து நம்ம மாற்ற முடியல அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தம் வந்து இருக்க தான் செய்யும். இருந்தாலும் நீங்கள் வந்து அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உங்கள் மனசுக்குள்ளேருந்து கொஞ்சம் மாற்றி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையும் வந்து மாறும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள் இருக்குது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடியதை நீங்கள் செய்ய தொடங்கும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 6ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. பொதுவாக சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நமக்கு நிக்கோலா டெஸ்லா கண்டுபிடிச்ச 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த 369 அற்புதம் வந்து தெரியும். இந்த எண்களை பயன்படுத்தி நிறைவேறாத நம்மளுடைய விருப்பங்களை ஒருமானதாக கேட்கும்போது கண்டிப்பாக அது வந்து நிறைவேறியே தீரும். குறைந்தபட்சம் 3 நாட்களுக்குள்ளாரையும் அதிகபட்சம் 9 நாட்களுக்குள்ளாரையும் நிச்சயம் வந்து நிறைவேறும். இது குறித்து நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நிறைய சகோதரிகளுக்கு கை மேல் பலன் கொடுத்ததா என் கூட கமெண்ட்லேயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதில் நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை நான் பின் பண்ணியிருப்பேன். சிலதெல்லாம் வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் காட்டியிருப்பேன். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோலேயே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் வந்து காட்டியிருப்பேன். இன்றைக்கி அந்த சேர்க்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழ் தேதி வந்து 21, இதனுடைய கூட்டுத்தொகை 2ஐயும் 1ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3ன்னு வந்து கிடைக்குது. அடுத்தது 6 அப்படிங்கிற நம்பர் இந்த ஆங்கில தேதி செப்டம்பர் 6 அப்படிங்கிறத குறிக்குது. அடுத்தது 9 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம்ங்கிறது 9வது மாதமாச்சா, இங்கே வந்துட்டு நமக்கு செட் ஆயிடுது. இந்த மாதிரி ஒரு சேர்க்கை இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897ங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான சேர்க்கை. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8. அடுத்தது 9 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தை குறிக்குது.
7 அப்படிங்கிறது இந்த வருஷம் 25வது வருஷம் அப்படிங்கும்போது 2 + 5 7 நமக்கு கிடைக்குது. இவை தவிர இன்னொரு சிறப்பும் இருக்குது. இதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதை செய்யறதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பணம் வந்து எனக்கு சேர மாட்டேங்குது அப்படின்னு யாரெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். பணம் சம்மந்தப்பட்ட எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனசில் இருந்துச்சு அப்படின்னாலும் அதை நீக்குவதற்கு இதை தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ரெட் கலர் தான் எடுத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் கலருக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. காரணம் வந்து இருக்குது. அப்படி உங்களுக்கு சிகப்பு நிறம் கிடைக்கவே கிடைக்காது, போய் வாங்கிட்டு வர சூழ்நிலையில் கூட நாங்கள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் ப்ளூ கலர் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக நமக்கு ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது.
அதுவும் அந்த சில்வர் அலுமினியம் ஃபாயில் பேப்பர்னு வந்து சொல்லுவாங்க பாருங்கள், கடைகள்லாம் கேட்டால் அப்படி கூட கிடைக்கும் நமக்கு.
எப்படி மடக்குனாலும் நல்லா பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து க்ரஷ் ஆகி மடங்கும். அந்த மாதிரி பேப்பர் இருந்தால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒயிட் ஷீட் கூட பியூரானது நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா எல்லாத்து வீட்லேயும் அந்த சில்வர் ஃபாயில் இருக்குமானா அது வந்து கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் வந்து ஒயிட் ஷீட் இருக்கும், அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போது பேப்பர், இந்த பேனா இதை எடுத்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு பல் பூண்டு வந்து எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு அப்படிங்கிறது காரத்துவம் மிகுந்தது, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளையும் நீக்கக்கூடிய சக்தி உண்டு. அது சம்பந்தமான அந்த எதிர்மறையான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தியும் இந்த பூண்டுக்கு வந்து உண்டு, சரிங்களா? ஒரே ஒரு பல் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் ரெண்டு விதமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூண்டுனுடைய ஸ்மெல்லே வந்து பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் அதை வந்து தோலோடவே வச்சுக்கலாம். எனக்கு பூண்டு ஸ்மெல்லெல்லாம் ஒன்றும் அலர்ஜி கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த தோலை வந்து உரிச்சிருங்க, சரிங்களா? அதனுடைய மேல் தோல் வந்து உரிச்சிருங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி கண்கள்லையும் உச்சந்தலையிலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இப்போ நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் எனக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும், என்னுடைய பண கஷ்டத்தை போக்கும், என்னுடைய எதிர்மறை எண்ணங்களை போக்கும் அப்படின்னு முழுமையாக வந்துட்டு நீங்கள் நம்புங்க. உங்களுக்கு நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் நம்புற அளவுக்கு ட்ரைனிங் பண்ணிக்கோங்க. அதாவது கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகும் திரும்ப திரும்ப சொன்னீங்க அப்படிங்கும் போதே அது உங்களுக்கு வந்து பழகிடும், சரிங்களா? அந்த மாதிரி வந்து உங்கள் மனசை வந்து தயார் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச பூண்டு பல்லில் நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897.
897 897. இதை நீங்கள் ஒரு முறை வந்துட்டு எழுதிக்கோங்க. பின்னாடி பக்கம் திருப்பி 369 அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. 369 அதையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இன்றைக்கி இந்த ரெண்டு எண்ணுக்கான சேர்க்கையும் கரெக்டாக இருக்குது. இந்த பரிகாரத்துக்கும் இது மேட்சிங்காக இருக்கும். ரெண்டையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ உங்கள் முன்னாடி பேப்பர் வச்சுருக்கீங்க இல்லையா, அது சில்வர் ஃபாயில் பேப்பராக இருந்தாலும் சரி, சாதாரண ஒயிட் ஷீட்டாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் இந்த பூண்டை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து இதைய சுருட்டிக்கோங்க, மடிச்சுக்கோங்க. கீழே விழுகாத மாதிரி ஒரு பேக்கெட் மாதிரி இதை அப்படியே பொட்டலம் மாதிரி வந்து கட்டிக்கோங்க. பிரிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நூல் போட்டு கூட நீங்கள் சுற்றிக்கிறது சிறப்பு. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த பூண்டு பல்ல வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. முதுகு தண்டை ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மணி அஃபர்மேஷனை சொல்லுங்கள். எனக்கு தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. பணம் என்பது மிகவும் சுலபமாகவே எனக்கு கிடைக்கிறது. என்னால் மிகவும் எளிதாகவே பணத்தை ஈர்க்க முடிகின்றது. இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். அதாவது ரொம்ப ஈஸியாக உங்ககிட்ட பணம் வருது, ரொம்ப எளிதாகவே பணத்தை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியுது, தேவைக்கும் அதிகமாகவே உங்ககிட்ட பணம் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க I received endless money easily and effortlessly அப்படின்னு வந்து சொல்லுங்கள். என்னால் முடிவில்லாத பணத்தை, அளவில்லாத பணத்தை ஈஸியாகவே எந்த எஃபர்ட்டும் போடாமல் ஈர்க்க முடியுது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்ணை மூடி உங்களுக்கு நிஜமாகவே பணம் நிறைய பக்கத்தில் இருந்து வருது, பேங்க்கில் டெபாசிட் ஆகிருக்குது, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கொடுக்க வேண்டியவங்களாம் திரும்ப தராங்க, வர வேண்டிய பணம்லாம் வருது, ஒரு லாட்ரி டிக்கெட்டில் உங்களுக்கு பணம் வந்து விழுகுது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இந்த பிரபஞ்சம் ஏதாவது ஒரு வழியில் கொடுக்கும்னு சொல்லிட்டு நம்புங்க. அதன் பிறகு இதை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. கண்டிப்பாக பர்ஸில் தான் வைக்கணும், சரிங்களா? பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நீங்கள் செப்டம்பர் 6ங்கும் போது வச்சுருக்கீங்க இல்லையா, இப்போ அக்டோபர் 6 அன்னைக்கு நீங்கள் இதை தூக்கிட்டு அப்படியே கால்படாத இடத்துல போட்டுடலாம். வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னா அங்கே கூட நீங்கள் போட்டுடலாம். இந்த ஒரு மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய பண கஷ்டம் வந்து தீர்ந்திருக்கும். நம்பிக்கையோட இதை செஞ்சு பலனடையுங்க. கூடவே உங்களுக்கு பண கஷ்டம் இல்லாத மாதிரி நான் இமேஜின் பண்ண சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் அடிக்கடி வந்து பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக வந்து உங்களுடைய கஷ்டம் வந்து மாறும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.